Hi hello friends, welcome to super duper studio channel. இன்றைக்கி நாம என்ன டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறீங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்தியா மேலே போட்டிருக்கக்கூடிய வரி தாங்க. சரி, அந்த வரி அப்படிங்கிறது எவ்வளோ அதிகரிச்சிருக்கு, இதுக்கு முன்னாடி எவ்வளோ வரி இருந்துச்சு, இப்போ எவ்வளோ வரி அதிகரிச்சிருக்கு, எந்த பொருள் மேலெல்லாம் அவங்க வரி போட்டிருக்காங்க, எந்த பொருளுக்கெல்லாம் வரி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மொத்த டீட்டெயிலுமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போது இந்தியாவில் வந்து நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டிஷர்ட் நம்ம எடுத்துக்கலாம். இந்த டிஷர்ட்டை நம்ம இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணி நம்ம அமெரிக்காவில் கொண்டு போய் சேல் பண்ணுறோம் அப்படின்னா, அமெரிக்காவில் கொண்டு போய் இந்த பொருள் இறங்குறதுக்கு நம்ம 50% வந்து டேக்ஸ் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம இந்தியாவில் வந்து கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா முதலாளிகள், அவங்க என்ன யோசிப்பாங்க, நம்ம இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு ஆள் வேணும், ஆளுக்கு வேணால் நம்ம சம்பளம் கொடுக்கணும், இங்கே இந்த செலவுகளெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அமெரிக்காவில் கொண்டு போய் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அங்கேயும் நம்ம 50% டேக்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறப்போ அதிகமான செலவாகும் இல்லையா. அப்படி ஆகும்போது அவங்க என்ன நினைப்பாங்க, முதலாளிகள் என்ன நினைப்பாங்க, இவ்வளோ அமௌண்ட் செலவு பண்ணி நம்ம பண்ணும்போது நமக்கு அங்கே எங்கேயுமே லாபம் கிடைக்காது, நாம் அமெரிக்காலேருந்து ஆர்டர் எடுக்கக்கூடிய ஆர்டரை நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு தானேங்க யோசிப்பாங்க. யோசிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, நேரடியாக நம்ம கிட்ட தான் வருவாங்க. வந்து இங்கே பாருங்கப்பா, நாங்கள் அமெரிக்காலேருந்து எந்த ஒரு ஆர்டரும் எடுக்கலை, இப்போதைக்கு நாங்கள் எங்கேயுமே ஆர்டர் எடுக்கிற ஐடியாவில் இல்லை, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் வேலைக்கு வாங்க, இப்போதைக்கு நீங்கள் வேலை இங்கே எங்ககிட்ட வேலையில் நீங்கள் வேறு பக்கம் பாருங்கன்னு சொல்லி தொழிலாளிகளாக இருக்கக்கூடிய நம்மளோட வயிற்றுல தாங்க அவங்க அடிப்பாங்க. அப்போது இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து திருப்பூர் வந்து மேக்ஸிமம் டெக்ஸ்டைல் அந்த கம்பெனியாக தான் இருக்கும். அதே மாதிரி கோயம்புத்தூர், ஈரோடு, இதெல்லாம் நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். அங்கே வேலை செய்யக்கூடிய மக்களை யோசிச்சு பாருங்கள். இப்போ வட மாநிலங்கள்லேருந்தெல்லாம் வந்து இங்கே தான் வேலை செஞ்சுட்ருக்காங்க. அப்போ அவங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக எந்த அளவுக்கு மோசமடையும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா தெரியும். ஏன் ட்ரம்ப் அவங்க இதை பற்றியெல்லாம் யோசிக்கல அப்படிங்கிறதே தெரியலை. அவங்க ஏன் இந்த முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கான காரணமும் நமக்கு இது வரைக்கும் தெரியலை. சரி, இப்போ எந்த பொருளுக்கெல்லாம் வரி கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்டால், ஐஃபோன் இருக்கு இல்லைங்களா, ஆப்பிள், அந்த ஃபோனுக்கெல்லாம் வந்து வரி கிடையாதுங்க. ஏன் அந்த ஃபோனுக்கெல்லாம் வரி கிடையாது அப்படின்னா, அந்த ஃபோன் வந்து இங்கே நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி நம்ம அமெரிக்காவில் கொண்டு போய் சேல் பண்ணும்போது 50% டேக்ஸ் இருந்துச்சுன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபோன் 1 லட்ச ரூபா அப்படின்னா அந்த ஃபோனை 1.5 லட்ச ரூபாய்க்கு விற்கிற மாதிரி இருக்கும். அப்போ 1.5 லட்ச ரூபாய்க்கு விற்றாங்கன்னா அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் வாங்குவாங்க இல்லையா. அப்போ 1.5 லட்ச ரூபாய் போட்டு வாங்கும்போது நம்ம மக்கள் பாதிப்படைய அடைவாங்க அப்படின்னு யோசிச்சு ட்ரம்ப் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஐஃபோன், அதாவது ஆப்பிள் ஃபோனுக்கு மட்டுமே 50% டேக்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. சரி, இந்தியாவும் அமெரிக்காவும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக தாங்க இருந்தது. ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிறத யோசிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இப்போது china லலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 35% தான் அவங்களுக்கு வந்து டேக்ஸு. china வில் மேனுஃபேக்சர் பண்ணி கொண்டாந்து அமெரிக்காவில் சேல் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு 35%. ஆனால் நம்ம இந்தியாவுக்கு மட்டும் 50% போட்டிருக்காங்கங்க. அந்த 50% நினச்சாலே நம்ம இப்போ ஒரு 5000 ரூபாய் இருக்குன்னா அதில் பாதிக்கு பாதி 2500 ரூபாய் அந்த அளவுக்கு நம்ம டேக்ஸ் பே பண்ண வேண்டிய சூழ்நிலையில் நம்ம இருக்கோம்.
சரி, நம்ம இந்தியாவுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. யார் பண்ணுறாங்கன்னா china வும் russia வும் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம இந்திய பிரைம் மினிஸ்டர் மோடி அவங்க சிங்காங் போயிருக்காங்க. அங்கே இருந்து விளாடிமிர் புட்டின், அதாவது ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டினும் வந்து நம்ம இந்தியாவுக்கு வரதா சொல்லியிருக்காங்க. நம்ம இந்தியா வந்து பிரிக்ஸ் அமைப்பில் ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்போடு சேர்ந்து ஏதாவது ஒரு ஸ்டெப் கண்டிப்பாக எடுப்பாங்க. ஸோ அது என்ன ஸ்டெப் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.